சிடிசி கார்னர், அதாவது காங்கேயம் கிராஸ் ரோடு பகுதியில இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றிய பற்றி ஒரு விண்ணப்பம் கொடுக்க வந்திருக்கோம். அதாவது அந்த பகுதியில வந்து பெரும் போக்குவரத்து நெரிசல்களும் மக்கள் நடைபாதை மிகவும் சிறிய குறுகியதாக இருந்ததுனால அரசு நெடுஞ்சாலைத்துறை அந்த வீதி அந்த பகுதியை வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. அதாவது கோடான கோடி ரூபாய்களை பணங்களை கொடுத்து அந்த மக்களுக்கு ஆக்கிரமிப்பை அகற்றி அவன் அவன் பில்டிங்கை கட்டிட்டு அந்த ஆக்கிரமிப்பு பகுதிகளை மறுபடியும் ஷெட்டு போட்டு வாடகை விட்டுருக்கா. அரசு இயந்திரங்கள் கண்டுகொள்வதில்லை. யாருன்னு கேட்டீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை, காவல்துறை, மாநகராட்சி யாரும் கண்டுக்கிறது இல்லை. அந்த மீன் கடை ரோட்டு மேல இருக்கு, பிரியாணி கடைக்கு வர்றவங்க ரோட்டை பாதையை பாதையை மறிக்கிறா, எல்லாமே பாதையை மறிச்சு அந்த பகுதியில எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா முன்னாடி இருந்த போக்குவரத்து நெரிசலை விட இப்ப அதிகமா இருக்கு. அதிகமா இப்போ விபத்துகள் ஏற்படுது. இன்னைக்கு காலையில கேக் வாக் முன்னாடி ஒரு ஒரு ஆட்டோக்காரர் ஆக்சிடென்ட் ஆயிருக்காரு. இதை நாம பலமுறை முகநூல் மூலியமாகவும் பல அரசு அதிகாரிகளும் தொடர்பு கொண்டா இயந்திரங்களை மாத்தி சொல்றாங்க. காவல்துறையிட்ட கேட்டா நெடுஞ்சாலைத்துறை, நெடுஞ்சாலைத்துறையிட்ட கேட்டா போ மாநகராட்சி, மாத்தி மாத்தி சொல்றதுனால மாத்தி மாத்தி இவங்க பண்றதுனால இந்த மக்கள் வந்து இளிச்சவாய் மக்களாக, வரிகட்டிய மக்கள் இளிச்சவாய் மக்களாக மட்டுமே தெரிகிறாங்க. நூறு சதவீதம் இந்த விடியல் அரசு வரிகளை ஏற்றி இருந்தாலும் அந்த மறுபரிசீலனை செய்து மக்களுக்கு உண்டான இடத்தை கொடுக்கணும்னு சொல்லி ஆட்சியாளர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம்.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள திருப்பூர் டைம்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.